கிளிநொச்சி மாவட்டத்திலே போர் காரணமாக இடம்பெயர்ந்து இதுவரை மீள்குடியேற்றம் செய்யப்படாமல் மீள்குடியேற்றத்துக்காக முப்பத்தி ஏழு குடும்பங்கள் காத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய மீள்குடியேற்றத்துக்கு தடையாக அந்த அவர்களுடைய வாழிடங்களிலே காணப்படுகின்ற மைன்ஸ் மிதிவெடிகள் பிரச்சனையாக இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே இதுவரை அன்னளவாக தொன்னூற்றி ஏழு தசம் ரெண்டு வீதமான பிரதேசங்களிலே மிதிவெடி அகற்றப்பட்டுவிட்டது. இன்னும் இரண்டு தசம் ஏழு வீதமான பிரதேசங்கள் தான் மிதிவெடி அகற்றப்படாமல் இருக்கின்றது. அதற்கான செயற்பாடுகளை பல்வேறு அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையிலே முக்கியமாக எங்களுடைய மாவட்டத்திலே பறை பளை பிரதேச செயலர் பிரிவிலே, முகமாலை பிரதேச செயல கிராம சேவையாளர் பிரிவிலே தான் இந்த நிலை காணப்படுகின்றது. நாங்கள் இந்த வருடத்திலே இரண்டு கலந்துரையாடலை மேற்படி மிதிவடி அகற்றும் நிறுவனங்களோடு நடாத்தியிருந்தோம். அந்த வகையிலே இப்போது அந்த மிதிவடி அகற்றுகின்ற வேலை திட்டம் விரைவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அவர்கள் இந்த மாதத்தினுடைய எட்டாம் இந்த வருடத்தினுடைய எட்டாம் மாத காலப்பகுதியிலே மிதிவடியினுடைய அகற்றப்பட்ட பிரதேசங்களை எங்களுக்கு கையளிப்பதற்காக சம்மதித்திருக்கின்றார்கள். அவை அந்த இடங்கள் எங்களுக்கு கையளிக்கப்பட்ட பின்னர் இந்த மீள்குடியேற்ற நடவடிக்கையை விரைவுபடுத்தி பூரணப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம்.